விவசாய உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா மிளகாய் செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் காலாஸ் கம்பெனியோட பதினாறுக்கு பன்னெண்டு வெரைட்டி பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இது செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா மூணு டு மூணு அடி செடி வளரக்கூடியது. காயோட நீளம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு சென்டிமீட்டர், பன்னெண்டு டு பதிமூணு சென்டிமீட்டர் நீளம். இது கரும்பச்சை கலருங்க. இது இது காய் பறிப்பு பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு நாளில் நமக்கு சாம்பிள் வந்துடும். செடி நட்டதுலேருந்து அறுபத்தஞ்சு டு எழுபது நாள் நமக்கு சாம்பிள் வரும். அது நீங்கள் வத்தலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பழமாக வேணும்னா தொண்ணூறு நாளுக்கு மேலே, அதாவது நூறு நாள் நூறு நாள் நூற்றி பத்து நாள் அந்த கண்டிஷனில் உங்களுக்கு பழமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வத்தலுக்கு யூஸ் ஆகும் இது. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, பங்காரம் காலா சீட்ஸோட பங்காரமும் கிடைக்கும். நாம்தாரி நாம்தாரியில் தீபிகா இருக்குது, நாம்தாரியில் ரவுண்ட் புல்லட் மிளகா ரங்காவும் கிடைக்கும். எப்பவுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே நம்மக்கிட்ட செடி தரமாகவும் சிறந்த முறையில் கூடி கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்கும் டெலிவரி வசதி உண்டு. தமிழ்நாடு முழுக்கும் எங்கே வேணாலும் நமக்கு டெலிவரி வசதி இருக்குது. பார்த்துட்டு தேவைப்படுறவங்க கீழே தெரியுற நம்பருக்கு பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மிளகாய் மட்டும் இல்லைங்க, தக்காளி, கத்திரி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், செண்டு மல்லி, சாமந்தி எல்லாமே நம்மக்கிட்ட எல்லா செடியுமே அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.